அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேனே. அண்ணே, உங்க வீட்டுல அந்த SIR படிவத்தை நிரப்பி கொடுத்துட்டீங்களாண்ணே?
ஆமா தம்பி, அது முக்கியமான படிவம்ல. உடனே என் மகனை வச்சு நிரப்பி எங்க வீட்டுல இருக்க நாலு பேருக்குமே கொடுத்தாச்சே.
அப்படியாண்ணே? படிவத்தை எப்படின்னு நிரப்புறது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அட தம்பி, அது ரொம்ப ஈஸியான விஷயம் தான்ப்பா. படிவத்துல நாலு பகுதி இருக்கும். முதல் பகுதியில நம்ம வாக்காளர் விவரங்களை வந்து போட்டோவோட கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பகுதியில உங்களோட மேல் விவரங்களை கேட்டிருப்பாங்க. அதாவது ஆதார் எண்ணு, செல்போன் நம்பரு, உங்க அப்பா அம்மாவோட பேரு, அவங்களோட வாக்காளர் அடையாள எண் அப்படிங்கிற விவரத்தெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதை நம்ம தான் நிரப்பணும். மூணாவது பகுதி தான் ரொம்ப முக்கியமானது தம்பி. நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியல் விவரத்தை தேடி எடுத்து அதைத்தான் அதுல நிரப்பணும். சரி தம்பி, உனக்கு என்ன வயசாச்சு?
எனக்கு நாற்பத்தி நாலு வயசாச்சுண்ணே.
பின்ன என்னப்பா, உனக்கு தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல SIR ஓட்டு இருந்திருக்குமே, அந்த விவரத்தை தேடி எடுப்பா.
ஆமாண்ணே, என் பையன் கெட்டிக்காரன்லா, செல்போன்லயே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாம்லா.
அப்ப என்னப்பா, ரொம்ப ஈஸி தான்ப்பா. ஓட்டு விவரத்தை கணக்கீட்டு படிவத்துல மூணாவது பக்கத்துல இடது பக்கத்துல உள்ள களத்துல எழுதுப்பா.
அப்போ என் பிள்ளைகளுக்குண்ணே?
உன் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்குமே வயசு கம்மி தானே, அவங்களுக்கு தான் ஓட்டு இருந்திருக்காதுல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அப்ப கணக்கீட்டு படிவத்துல உள்ள மூணாவது பகுதியில வலது பக்கத்துல உள்ள உன்னோட விவரத்தை மட்டும் எழுதுனா போதும்பா.
அப்ப அண்ணே, என் வீட்டுக்காரிக்கு?
அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருந்திருக்கும்ல, அந்த விவரத்தை எழுது. அப்படி அவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாவோட விவரம் இல்லைன்னா தாத்தா பாட்டி விவரத்தை எழுதுப்பா.
அண்ணே, இந்த நாலாவது பதிக்காங்களா, அது என்னண்ணே?
நாலாவது பகுதி கையெழுத்து தான்ப்பா. கண்டிப்பா எல்லாருமே கையெழுத்து போடணும்ப்பா. கையெழுத்து ரொம்ப முக்கியம்ப்பா.
அப்படியாண்ணே? உடனே படிவத்தை நிரப்பி நம்ம பிஎல்ஓ கிட்ட கொடுத்துட்றேண்ணே.
அப்புறம் தம்பி, வாக்குச்சாவடி அலுவலர்கிட்ட வந்து ஒரு கணக்கீட்டு படிவத்தை கையெழுத்து போட்டு வாங்கி வச்சுக்கோப்பா. அதுதான் நமக்கு ரொம்ப ரசீதுப்பா, ரொம்ப முக்கியமானதுப்பா.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆம் நண்பர்களே, சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கணக்கீட்டு படிவங்களை உடன் நிரப்பி உங்களின் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் கொடுத்து மாவட்ட நிர்வாகத்திற்கு முழு ஒத்துழைப்பு தாருங்கள். SIR பங்கேற்போம், வலிமையான ஜனநாயகத்தை உருவாக்குவோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், தென்காசி.